இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கடகராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியான தாள்கள் என்னங்கிறத கடகராசிக்காரங்க இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது மே மாதமானது முடியக்கூடிய தருணத்தில் இருக்கும். இந்த மே மாதம் முடியக்கூடிய தருணத்தில் ஆறு கிரகங்களுடைய பயிற்சி நடக்குது. இதனால் இந்த மே மாதம் முடியக்கூடிய தருணத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதாவது செல்வ செழிப்பை அடையிற மாதிரி தலையெழுத்து மாறும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கிரகங்களுடைய பயிற்சி வந்து என்ன அந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே கிரகங்களுடைய முக்கியமான அமைப்புகள் தான். கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்து நம்மளோட ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு அதிர்ஷ்டம் ஆபத்தானது இருக்குது. ஸோ ஒரு சில நேரம் அதிர்ஷ்டம் இருக்கிறதுக்கு காரணம் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறது. ஒரு சில நேரம் ஆபத்து இருக்கிறதுக்கு காரணம் கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருக்கிறது. கிரகங்கள் பொதுவாகவே ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியே எப்பயுமே வந்து இருக்காது. முன்ன பின்ன மாறி மாறி பயிற்சி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் கிரகங்களுடைய பயிற்சியை பொறுத்து தான் நம்மளோட லைஃப்பில் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு அதற்கேற்ப நடந்து நாம் செயல்படணும். அந்த மாதிரி இப்போ உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி நடக்குதுன்னு சொன்னல, அந்த ஆறு முக்கிய கிரக பயிற்சிகள் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல அந்த கிரக பயிற்சிகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். குரு பகவான் தான் வந்து ரிஷப ராசிலிருந்து விலகி மிதுன ராசிக்குள்ளே வந்திருக்கிறாரு. இதுதான் ஃபஸ்ட்டு ஒரு ஹைலைட்டான பயிற்சியாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஐந்து கிரக மாற்றங்களானது இருக்குது. அதுவும் வந்து மங்களகரமானதாகவும் நன்மை பயக்கும் விதமாகவும் இருக்க போகுது. அதில் இந்த மே மாதத்தில் முடிந்ததும் பின்னாடி கூட உங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பை அடையிற மாதிரி சூழ்நிலையை தருமா தராதாங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி வேத சாஸ்திரத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த கிரக பயிற்சி முக்கியமான பங்கு வகிக்கிறது. கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி ஏன்னா ஒவ்வொரு ராசியின் மீதும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சில நேரம் அது ஒவ்வொரு ராசிக்கும் நேர்மையாக பாசிட்டிவாக இருக்கும், சில நேரம் எதிர்மறையாக நெகட்டிவாக இருக்கும். அந்த வகையில் மேலே நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் ரொம்ப அதிரடியானது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இப்போ என்னென்ன பயிற்சி நடக்க போகுதுங்கிறத விவரமாக சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
சூரியன், புதன், குரு, ராகு, கேது, சுக்கிரன் இவங்களுடைய பயிற்சிகள் தான் இந்த மேலே நடக்க போகுது. ஆக்சுவலி மே பதினாலாம் தேதி ஃபஸ்ட்டு சூரியன் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆயிட்டாரு. அப்புறம் புதன் பகவான் ஆறாம் தேதி மேசத்தில் வந்து பயிற்சி ஆயிருக்கிறாரு. மே பதினாலாம் தேதி குரு பகவான் மிதுனத்தில் பயிற்சி ஆயிருக்கிறாரு. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது அவங்களுடைய ராசியில் பயிற்சி ஆயிருக்கிறாங்க. மே முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரன் மேச ராசியில் பயிற்சி ஆயிருக்கிறாங்க. இந்த மாதிரி பயிற்சி ஆகுனதுல வந்து ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முக்கியமானது தான். ஆனால் இவற்றில் மிக முக்கியமான இரண்டு பயிற்சிகள் இருக்குது. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி. இது ரெண்டுமே ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு பயிற்சியாக கருதப்படுது. ஆக்சுவலி இதில் ராகு கேது பயிற்சி ஏன் எச்சரிக்கையானதாக சொல்லப்படுதுன்னா, சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராகு வந்து கும்ப ராசியையும் கேது சிம்ம ராசியும் அடைந்திருக்கிறாங்க. அதனால் இந்த பயிற்சி ரொம்பவே மற்ற பயிற்சியை விட முக்கியமானதாக சொல்லப்படுது. குரு பகவானும் ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்குள்ள அதிசாரமாக வந்திருக்கிறாரு. அதனால் இந்த பயிற்சி ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த பயிற்சிகள் காரணமாக உங்களோட ராசிக்கு மங்களகரமானது நடக்குமா, இல்லை நன்மை பயக்கும் விதமாக இல்லாமல் தீமையாக இருக்க போதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மே மாதம் முடிந்தாலும் இந்த கிரக பயிற்சிகளுடைய தாக்கம் உங்கள் வாழ்வில் என்னத்தை கொடுக்க போதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு ஃபஸ்ட்டு பொதுவாக என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு டீப்பாக என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக என்ன நடக்குங்கிற விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. மே மாதம் கிரகங்களுடைய இந்த இயக்கத்தின்படி உங்கள் ராசிக்காரங்களுக்கு வருமான ரீதியாக குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பீங்க. வருமான ரீதியாக நீங்கள் பயங்கரமான முன்னேற்றத்தை காண்ற மாதிரி இருக்குது. மேலும் இந்த நேரத்தில் ஒரே ஒரு சின்ன விஷயம், ஆடம்பரங்களுக்காக நிறைய பணம் செலவிட வேண்டாம். அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்குங்க. முதலீடு செய்கிறதாக இருந்தால் செய்யுங்க. இந்த டைம் அதில் இருந்து லாபம் உங்களுக்கு கிடைக்கும். நிதி ரீதியாகவும் மிகவும் வலுவான நிலையில் இருப்பீங்க. மேலும் வருமான ஆதாரங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். வருமான ஆதாரம் அதிகரித்து வலுவான நிலையில் இருக்கும்போது நிதியை நிறைய சேமிக்க வந்து முயற்சி பண்ணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நிதியை எந்த அளவுக்கு சேமிப்பு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்யூச்சரில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அதனால் நிதியை நிறைய அளவில் சேமிக்க பாருங்கள். ஸோ இதுதான் உங்களுக்கு பொதுவாக சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்போ அடுத்ததாக உங்களோட ராசிக்கு எப்படி நீங்கள் வந்து பலன்களை பெறுவீங்கிறத டீப்பாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ டீப்பாக உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க.
யாராக இருந்தாலும் மற்றவர்களை உபசரிக்கக்கூடிய குணம் கண்டிப்பாக வேண்டும். நாம தான் பெரியவங்க, நம்மளுக்கு அப்புறம் யாருமே இல்லை அப்படிங்கிற அந்த திமிரு மட்டும் இந்த டைம் நீங்கள் காட்டக்கூடாது. அப்படி காட்டினீங்கன்னா அதில் தான் உங்களுக்கு அழிவு வரும். ஏன்னா சூரியன் வந்து வலுவாக இருக்கிறாரு, அழிச்சிடுவார். ஸோ தயவு செய்து கடக ராசிக்கார அன்பர்கள் இதை ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது உங்கள் எதிரியாக இருந்தாலும் அவங்கள உபசரிக்கக்கூடிய குணம் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எச்சரிக்கையானது இருக்குது. இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கும் போது சிறப்பு பலனாக இதெல்லாம் நீங்கள் பெறுவீங்க. அதில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு வேலைக்கு செல்பவர்களாக இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் சில சலுகைகள் இந்த டைம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி வேலை சுமை இந்த டைம் சலுகையில் குறையுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையும். தொடர்ந்து வரக்கூடிய வேலைகள் அந்த பொழுதில் முடித்து நற்பெயர் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுடைய தேகமானது பளிச்சிடும், அதாவது திறமையானது வெளிவரும். ஸோ இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பு பலனாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்க கடக ராசிக்காரங்க இந்த கிரக மாற்றங்களால் உங்களுக்கு அதிகமான விற்பனை கூடி உங்களுக்கு நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி புதிய பொருள் ஒன்றை நீங்கள் உங்கள் விற்பனைக்கு செய்வதற்கு ஆயத்தமாகனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிளைகள் துவங்க செய்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வியாபாரக்காரங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி சூழ்நிலையானது இந்த டைம் அமைஞ்சிருக்கு. ஸோ வியாபாரக்காரங்க உங்களுடைய சக்ஸஸை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கடக ராசிக்காரங்க குடும்ப தலைவிகளாக இருக்கிறவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய மாற்றங்களால் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குடும்ப தலைவிகளுக்கு உங்களுக்கு என்ன நடக்கும்னா குடும்பத்தில் உங்கள் மதிப்பானது உயரும். உங்களுடைய சொல்லிற்கு மதிப்பு உண்டு. அதனால் சொல்லக்கூடிய சொல்ல பார்த்து சொல்லுங்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் சில விஷயங்களை தலையிடாமல் இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய விமோசனமாக இருக்க போது. கணவர் வகையில் உடல்நலம் மேம்படும். உங்களுடைய மாதவிடாய் வலி வந்து போகும். அது மட்டும்தான் இந்த டைம் கொஞ்சம் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு சூப்பராக இந்த டைம் இருக்குது. ஸோ குடும்ப தலைவிகளுக்கு இது சூப்பரான நாட்களாக இருக்க போகுது என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்களுக்கு திரைப்பட தொடர்பில் இருக்கக்கூடிய வழக்கமாக உள்ள தொடர்புகள்லாம் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு கையெழுத்தாகும். அதெல்லாம் கையெழுத்தாகும்போது முழுமையாக கவனமாக படித்துவிட்டு கையெழுத்திடுவது நல்லது. அப்போ தான் உங்களுடைய கலைஞர்களுக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதிலோ ஒன்று க கையெழுத்திட்டுட்டு அப்புறம் பின்னாடி ரிஸ்கில் மாட்டிக்கக்கூடாது. நிறைய கவனமாக படித்துவிட்டு கையெழுத்திடுவது கலைஞர்களுக்கு நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மாணவர்கள் உங்களோட அன்றாட பாடங்களை வந்து அன்றன்றே படித்து வந்தால் மட்டுமே தேர்வுகளில் வெற்றி வாகையை சூட முடியும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று இருப்பது மிகவும் ஆபத்தானது. ஸோ தயவு செய்து அந்த மாதிரி மட்டும் இருக்காதீங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு ஒரு அவேர்னஸாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா பெருமாளை புதன்கிழமை அன்று தரிசிக்கணும். இதை நீங்கள் ஒன்று பண்ணிங்கனாவே உங்களுக்கு கோடி நல்லது வந்து உண்டாகும். அதனால் இது ஒன்று மட்டும் மறக்காமல் பண்ணி பயன்பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க. கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இதுதான் வந்து கிரக மாற்றங்களால் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதெல்லாமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.